எலி வீட்டுக்குள்ள வந்துருச்சுது அப்படின்னா fridge wire, washing machine wire, ஏன் காரோட ஒயரை கூட அது விட்டு வைக்காது, எல்லாத்தையுமே நாஸ்தி பண்ணிடும். எப்படி எலியை ஓட ஓட விரட்டலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஊது பத்தி ஒன்றே ஒன்று எடுத்துருக்கிறேன். இதை ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி நல்லா உருத்தி போட்டுக்கலாம். கையால் உருத்தும் போது அழகாக உருந்து வரும். இப்போ இதை கையால் நல்லா நசுக்கி பவுட்ரு மாதிரி ஆக்கிடலாம். ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதை ரெண்டாக கட் பண்ணிட்டு ஊதுபத்தியை தக்காளி மேலே நல்லா பரப்பி எல்லா பக்கமும் தூவி விட்டுறலாம். மிளகாய் தூள் எடுத்துருக்கேன். நல்லா காரமான மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. குழம்பு தூள் கிடையாது, தனி மிளகாத்தூள். ஊதுபத்தி தூவி விட்டுருந்தோம்ல, அதுக்கு மேலே இந்த மிளகாத்தூளையும் நல்லா தூவி விட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரையும் அந்த மிளகாத்தூள் தெரியாமல் தூவி விடணும். மிளகாத்தூளும் ஊதுபத்தியும் தெரியாத அளவுக்கு நாட்டு சர்க்கரையை ஃபுல்லாக தூவி விடணும். அப்போ தான் எலி வந்து சாப்பிடும். மிளகாத்தூளும் ஊதுபத்தியும் சேர்த்துருக்கிறதுனால எலி சாப்பிட்டதும் அதுக்கு வயிறு எரிச்சல் வந்து வயிற்றுக்குள்ள ஒரு விதமான ரியாக்ஷன் நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு உடம்புக்கு முடியாமல் வீட்டை விட்டே வெளியில போயிடும். எலிக்கு நோப்ப சக்தி அதிகம். இந்த வீட்டுக்கு போனால் இந்த மாதிரி வச்சிருவாங்க அப்படின்னு திரும்ப வரவே வராது. எலி தொல்லை எங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இந்த தக்காளியை கொண்டு வச்சிருங்க.